அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்களுக்காக நீங்கள் முற்படுத்தும் நன்மையை அல்லாஹுவிடம் பெற்றுக்கொள்வீர்கள், அதுவே சிறந்தது, மகத்தான கூலி. திருக்குர்ஆன் அல் முஸ்ஸம்மில் எழுபத்து மூன்றாவது அத்தியாயம் இருபதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தன்னுடைய மறுமை வாழ்வு நல்ல விதமாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னால் இயன்ற அளவிற்கு நன்மைகளை செய்து அல்லாஹுவிடம் முற்படுத்தி அனுப்பி வைத்து விட்டால் அதற்குரிய வெகுமதியை மறுமையில் அவர் பெற்றுக்கொள்வார். இதையே இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு உபதேசிக்கின்றான். உலகில் நாம் வாழும் காலங்களில் நமக்கு நம்முடைய வேலைகளுக்காக வழங்கப்படும் கூலிகளை பொறுத்தவரை அவற்றிற்கு இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி இல்லை. ஆனால் மறுமை சார்ந்த நற்காரியங்களுக்கான கூலியை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அது சிறந்த கூலி, மகத்தான கூலி என்ற வாசகங்களை கொண்டு கண்ணியப்படுத்துகின்றான். எனவே அப்படிப்பட்ட உயர் நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகும் வகையில் நாம் உலகிலேயே நம்முடைய நன்மைகளை முற்படுத்திவிட வேண்டும். இதுவே இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.